வணக்க மக்களே, இந்தியாவை திட்டி தீர்த்திருக்காரு டேல் ஸ்டைன். என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்திய இங்கிலாந்து இடையிலான 4வது டெஸ்ட் போட்டியோட கடைசி நாள்ல இங்கிலாந்து அணியுடைய கேப்டன் ben stokes பண்ண கைகுலுக்கல் முயற்சி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய வீரர்கள் ரவீந்திர ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் தங்களுடைய சதங்களை நெருங்கிக்கிட்டு இருந்த போது ஸ்டோக்ஸ் ஆட்டத்தை டிரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை முடிக்க முயற்சி பண்ணிருப்பாரு. ஆனா ஜடேஜா இதை ஏத்துக்கல, போய் பந்து போடு அப்படின்ற மாதிரி ஆடி இருப்பாரு. இதனால கோபமடைஞ்ச ஸ்டோக்ஸ் ஜடேஜாவோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாரு. இந்த சம்பவத்தை முன்னாள் இங்கிலாந்து வீரர்கள்லாம் எதிர்த்தாங்கன்னே சொல்லலாம். இந்தியாவை குறை சொல்ல முடியாது அப்படின்னு ஆதரிச்சுட்டும் வராங்க. ஸ்டோக்ஸ விமர்சனமும் பண்ணிருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய வீரர்கள் கடுமையா உழைச்சு அணிய தோல்வியில இருந்து காப்பாற்றிருக்காங்க. அவங்க சதம் அடிக்க விரும்பினது தப்பே கிடையாது. ஆனா இங்கிலாந்து வீரர்கள் மற்றும் ஸ்டோக்ஸ் இன்னும் எவ்வளவு நேரம் ஆடுவீங்க, எங்களோட பந்துல சதம் அடிக்கிறீங்களா, இப்படி எல்லாம் கேலி செஞ்சிருக்காங்க. இப்படி பேசுறவங்க இந்தியா ஏன் டிரா பண்ணணும் எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க. அதோட ஸ்டோக்ஸ், ப்ரூக், டக்கெட், ஆர்ச்சர் இவங்க எல்லாமே இந்திய வீரர்களை வம்புக்கும் இழுத்திருக்காங்க. ப்ரூக்கு எதிராக சதம் அடிக்கிறீங்களா அப்படின்னு ஸ்டோக்ஸ் கேட்டிருப்பாரு. இப்படி கேலி செஞ்சவங்க இந்திய வீரர்கள் டிராவை ஏற்கல அப்படின்னு கோவப்படுறது அநியாயம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஸ்டோக்ஸ் ஹாரி ப்ரூக்கை கூப்பிட்டு ரொம்ப ஈஸியா பந்து வீச வச்சிருப்பாரு. விளையாட்டு மனப்பான்மைக்கு இது எதிரானது அப்படின்னு விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி 311 ரன்கள் பின்தங்கிய நிலையில ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேரும் இணைஞ்சு 203 ரன்கள் கூட்டணியால ஆட்டத்தை டிரா பண்ணிருக்காங்க. இந்திய வீரர்கள் மனதளவுல வலிமையானவர்கள், தங்களுடைய விக்கெட்ஸை காப்பாற்றி சிறப்பா ஆடி சதம் அடிச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க தகுதியானவங்க தான் அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. அதோட இங்கிலாந்து பந்து வீச்சு பலவீனமா இருந்ததாகவும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் தவிர மற்றவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல, ஆர்ச்சர் ரொம்பவே சோர்வா இருந்திருக்காரு அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. இப்போதைய கிரிக்கெட் வீரர்கள் அடிக்கடி கேலி செய்யறாங்க. அது அடுத்த ஓவல் டெஸ்ட்லயும் தொடரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் சதம் அடிக்க தகுதியானவங்க தான் அப்படின்னு ஆதரிச்சிருக்காங்க. இந்த சர்ச்சை கிரிக்கெட்ல தனிப்பட்ட சாதனைகளுக்கும் அணியுடைய முடிவுகளுக்கும் இடையிலான மோதலை வெளிப்படுத்திய நிலையில பல பேரும் இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி எல்லாருமே இந்தியாவுக்கு ஆதரவா பேசும்போது சதத்துக்காக முக்கியத்துவம் நீங்க கொடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு தென்னாப்பிரிக்க முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் டெயில் ஸ்டைன் இந்திய அணியை வறுத்தெடுத்திருக்காரு. இதுதான் இப்ப ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுவரைக்கும் இந்திய அணியுடைய இந்த அணுகுமுறையை இங்கிலாந்து வீரர்கள் மட்டும்தான் எதிர்த்து வந்தாங்க. இந்த நிலையில முதல் முறையா வெளிநாட்டு வீரரான டெயில் ஸ்டைன் எதிர்த்திருக்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில டெயில் ஸ்டைன் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, டிராக்காக தான் ஆடினீங்க அப்படின்னா எதுக்காக செஞ்சுரி போட்டீங்க? நீங்க செஞ்சுரி போடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் அதிரடியா ஆடி மேட்சை கொண்டு போயிருக்கலாமே. நீங்க பண்ணது ரொம்பவே தப்பு. டீமுக்காக நீங்க ஆடல. ஒன்னு டிரா பண்ணணும் அப்படின்னா கட்டையை போட்டு ஆடி இருக்கலாம், இல்ல அதிரடியா ஆடி வின் பண்றத பத்தி யோசிச்சிருக்கலாம். சும்மா வின் பண்ண வேண்டிய இடத்துல டிராக்காக ஆடிட்டு செஞ்சுரி போட்டு பேட்டை தூக்குறதுல எந்த பிரயோஜனமுமே இல்ல அப்படின்னு கடுமையா சாடியிருக்காரு டெயில் ஸ்டைன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.